தீபாவளி நெருங்கிருச்சுனாலே மளிகை கடைகளில் சில பட்டாசுகள்லாம் சேல் பண்ணுவாங்களா, அதில் ஒரு 4 வகையான பட்டாசுகளை இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இதை தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், எவ்வளோ சவுண்டாக வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் பிடிச்ச பூண்டு வெடி, வெங்காய வெடின்னு சொல்லுவோம்ல, இதோட விலை 10 ரூபா. இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், போட்டால் டப்பு டப்புன்னு சவுண்டு வரும். இதோட சவுண்டும் நல்லா தாங்க இருக்குது. அதுக்கடுத்து குச்சி வெடியை ட்ரை பண்ணலாம். இது வந்து மரத்தூள்லாம் உள்ளக்க போட்டு வெடிச்சிடாமல் இருக்க அந்த மாதிரி சேர்த்து வந்து தருவாங்க. இதோட சவுண்டும் நல்லாயிருக்கும். பார்த்துருப்பீங்க இது எவ்வளோ சவுண்டாக கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கயிறு வெடி ட்ரை பண்ணலாம். கயிறு வெடி வந்து கயிறாக தான் வந்து தந்திருப்பாங்க, நடுவில் மருந்து இருக்குங்க. இதில் ஒரு 12 பீஸ் வந்து தந்திருப்பாங்க. இதோட விலையும் 10 ரூபா தான். இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட சவுண்டு ரொம்ப சவுண்டாக கேட்குங்க. பாருங்கள், பேப்பரெல்லாம் பிச்சு எரிஞ்சிருச்சு, அந்தளவுக்கு சவுண்டு இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. அதுக்கடுத்து பீடி வெடிங்க. இது வந்து ஒரு டப்பா 20 ரூபா. இதில் மொத்தம் வந்து ஒரு 30 குச்சி மாதிரி தந்திருப்பாங்க. இதில் ஒரு சைடு வந்து மருந்து இருக்கும், ஒரு சைடு வந்து அடைச்சிருப்பாங்க. அந்த மஞ்சள் கலரில் இருக்குல்ல, அதை வந்து நம்ம தீப்பெட்டி மாதிரி வந்து உரசி போட்டாலே போதும். நான் தீப்பெட்டி மாதிரி உரசி போட்டு பார்த்தேன், பதத்து போயிடுச்சு. அதனால வந்து பத்தி குச்சியில் தான் பொருத்தி வச்சு போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து புகையாக வருங்க, அதுக்கடுத்து வந்து வெடிச்சிரும். இந்த 4 வகையான பட்டாசுகள்லாம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.